Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் malleshvaram போயிருந்தோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ கல்யாணத்துக்குள்ளே வந்த மாதிரியே ஒரு ஃபீலுங்க. நானும் என் சிஸ்டர் என் ஃபேமிலி கூட நல்லாவே என்ஜாய் பண்ணோம். பார்க்குறதுக்கு என்னமோ கல்யாண வீட்டுக்கு போனோமா இல்லை கோவிலுக்கு போனோமா எங்களுக்கே ஒரே டவுட்டுங்க. malleshvaramத்தில் இருக்கிற கங்கம்மா கோயிலுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். ரொம்பவே நல்லா பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கே செம ஷாக்காக இருந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது பார்க்குறதுக்கு. மனசில் இருக்கிற மற்ற கவலையும் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கே எங்களுக்கு சரியாக இருந்துச்சுங்க. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நல்லா பார்வதியும் சிவனையும் நல்லாவே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் என்னமா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. கோயில் என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே லைட் செட்டிங், ஏதோ திருவிழா கோலம் மாதிரி இருந்ததுங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ மன நிம்மதியாக இருந்தது. அப்புறம் இந்த சாமி பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். அப்புறம் நானும் என் சிஸ்டர் என் பிரதர் எல்லாம் நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு அந்த கூட்டத்தில் நல்லா கலாய்ச்சிக்கிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டோம். அப்புறம் மூலஸ்தானத்துக்கு உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் லைனில் நின்னோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சவங்க தான் உள்ளே விட்டுட்டாங்க. நல்லாவே சாமியை நல்லா கிட்ட பார்த்துட்டு வந்துட்டோம். கிட்டே போகிறப்போ ஃபோன் எடுக்க முடியலைங்க. அதனால தான் முன்னாடி சாமியை போட முடியல. அதுக்கப்புறம் நல்லாவே கடைங்க எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வரத்துக்குள்ளவே டைம் ஆயிடுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த மாதிரி malleshvaram Gangamma கோயிலுக்கு வந்துக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூப்பரான வீடியோ வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிப்புங்க. நாங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ போடுறோம். பாய்.